Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதான் மெயினாக பார்க்குறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போ அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பயிற்சி ஆகிறார் ராகு பகவான். சுமார் ஒரு 7:40 இதுவரைக்கும் உங்கள் ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறார். இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த கேது பகவான் 6ஆம் இடத்துக்கு கோச்சாரத்துக்கு வர்றாங்க. அங்கே சுமார் 1.5 ஆண்டுகள் சஞ்சாரம் பண்றாங்க. பொதுவாக இந்த ராகு கேதுகள் ரெண்டுமே நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம். நிழல் கிரகங்கள்னா என்ன அப்படின்னா, நமக்கு எல்லோருக்குமே தெரியும் நவகிரகங்கள் 9. அதுல நம்ம கண்ணில் பார்க்கறது சூரியன், சந்திரன் 2 கிரகங்களை மட்டும்தான். அந்த சூரியனும் சந்திரனுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் ராகு கேதுகளுக்கு இருக்கு. அதனாலதான் சூரியனை பிடிக்கும் பொழுது சூரிய கிரகணம், சந்திரனை பிடிக்கும் போது சந்திர கிரகணம்னு நம்ம சொல்றோம். ஆக 2 ஒளி கிரகங்களையே பிடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ராகு கேதுகளுக்கு இருந்துச்சுன்னா நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள். இந்த கான்செப்டை மறக்காதீங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை எதிர்பாராத மாற்றங்களுக்கும் திருப்பங்களுக்கும் அடிப்படையான கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா ராகு கேது தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தகவல் தொடர்பை பயன்படுத்தக்கூடிய சொல்லக்கூடிய கிரகம் ராகு கேது. அப்படிப்பட்ட நிழல் கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன்களை செய்வாங்க தான் பார்க்க போறோம். பேசிக்கலாக ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு கிரகம் ராகு உங்களுக்கு ஒரு நன்மையை செய்தால் அவரே இன்னொரு தீய பலனையும் செய்வார். இதே தான் இன்னொரு கிரகம். நவகிரகங்கள் 9மே சுப கிரகங்கள் தான், 9மே பாவ கிரகங்கள். ஆனால் ராகு கேது ரெண்டுமே பாவ கிரகங்கள் தான், ரெண்டுமே பாம்பு கிரகங்கள். நாம் என்னதான் பாம்புக்கு பால் வார்த்தாலும் பாம்பு என்னவோ அடிப்படையில பாம்பு தான். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த பலனை பாருங்க. ஆனாலும் கூட நம்ம வாழ்க்கையில ராகு புயல் கொடுப்பாரும் இல்லை, கேது புயல் கெடுப்பாரும் இல்லைன்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க ராகு என்னென்ன நட்சத்திரத்தை சஞ்சரிக்கிறார்னா பூரட்டாதி, சதயம், அவிட்டம். ஆக குரு, ராகு, செவ்வாய் இந்த நட்சத்திரத்திலையும், கேது பகவான் பார்த்தீங்கன்னா உத்திரம், பூரம், மகம், சூரியன், சுக்கிரன், கேது இந்த நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போறாங்க, இதை தான் நம்ம இப்போ பார்க்கணும். முதல்ல இவர்களால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன, அடுத்து இவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்ன, அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வருவது, இதுதான் இப்போ சுருக்கமாக பார்க்கணும். அப்படி பார்க்குற போது இது வரைக்கும் உங்கள் ராகு ராசியிலே இருந்தவர் 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். 12ஆம் இடம் நம்மளை பொறுத்த வரைக்கும் முதலீடு. யாருக்கெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த பயிற்சியிலேருந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆரம்பிங்க.
ஆக நீங்கள் வீடு வாங்குறதும் ஒரு முதலீடு தான், ஒரு கார் வாங்குறதும் முதலீடு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கான இதுவும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு பண வசதி இல்லைங்கிறவங்களுக்கு கேது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கா, 6ஆம் இடம் கடன், நீங்கள் லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இது இந்த பயிற்சியில் ரொம்ப முக்கியம். அல்லது நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நான் வெளியூர் போகணும் அல்லது வெளிநாடு போகணும் அல்லது வெளிநாட்டிலே நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அதர் ஸ்டேட்டில் அதர் கண்ட்ரிலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அது மட்டுமல்ல, நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு சூழ்நிலையும் உங்களுக்கு கிரகங்கள் உருவாக்கும். இதுக்கு முன்னாடி நான் பெரிய லெவலில் படிச்சிருக்கேன். குறிப்பாக நான் PhD பண்ணுறேன், ரிசர்ச் பண்ணுறேன், நான் பாஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் மேலே படிக்கிறதா இருந்தால் படிக்கலாம். யாரெல்லாம் வந்து நான் இது வரைக்கும் பிஆருக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணுறேன், கிடைக்கும். நான் கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், எப்போ வரும் தெரில, என்னைக்கு வரும் தெரில, வருமா அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நான் ஹையர் ஸ்டடிக்காக, ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராடு போகணுங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய சோர்சஸ் உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குது? நல்லாவே இருக்குது. நான் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு வேலை உண்டு. எனக்கு வயசாயிருச்சு, வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய வயசுக்கு தகுந்த வேலை, உங்களுடைய அனுபவத்துக்கு தகுந்த சம்பளம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா கேது உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடம் உங்களுடைய சர்வீஸ், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர். ஸோ அப்படி பார்க்கிற போது ஏதோ ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க உடல் உழைப்பு சார்ந்த வருமானங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கு. ஸோ என்னுடைய வேலையில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க, இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், போனஸ் எதிர்பார்க்குறீங்க, அரியர்ஸ் எதிர்பார்க்குறீங்க, அத்தனையும் கிடைக்கும். எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, எவ்வளோக்கு நீங்கள் உங்களுடைய வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. வேலையில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேலையில் இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறேன், கிடைக்கும். ரோல் மாறணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ரோல் மாறுவதற்கான வாய்ப்பு. மாற்றம் என்பது உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் நிறையவே இந்த ராகு கேது பயிற்சியில் இருக்குது. நான் வேலைக்காக வேறு கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், தாராளமாக மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் கம்பெனி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணால் கிடைக்குமாங்கிறவங்களுக்கு தாராளமாக மீனராசியில் பிறந்தவங்களுக்கு ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உலகத்தில் எத்தனை விதமான சட்டத்திட்டங்கள் இருந்தாலும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த காலங்களில் நான் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணலான்னு இருக்கேன், அல்லது அட்டன் பண்ணியிருக்கேன், பாஸ் பண்ணணும்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் எனக்கு டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது, ஜெயிப்பேனா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் வெற்றி கொள்வீங்க. வழக்குகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. நல்ல லேபரை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பார்கள். உங்களுடைய வேலையாட்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த பெயர்ச்சியில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஆக இந்த காலத்தில் லோன் போட்டிங்கன்னா கிடைக்குமான்னா கிடைக்கும். ஸோ என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அது கிடைக்கல, சின்ன சின்ன தடைகள் இதுவும் உண்டு. ஆக இந்த காலங்களில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் ரெண்டும். யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் பெர்மனண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, நான் சொந்தமாக இடம் வாங்கணும், மனை வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அல்லது கட்டணும் வீடு வாங்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்கள் அத்தனை பேருக்கும் வீடு வாங்குவதற்கு கட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த காலங்களில் நான் வந்து என்னுடைய ஜாபில் என்னுடைய வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறேன், என்னுடைய ப்ரொஃபஷனில் நான் வந்து பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன், நான் சக்ஸஸ் பண்ணுவேன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் நான் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. நான் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் இருக்குது. குறிப்பாக நான் வந்து விவசாயத்தில் இருக்கேன், அதில் இது வரைக்கும் பெருசாக மகசூல் இல்லை, லாபம் இல்லை, ஏதாவது லாபம் வருமா, கைக்கு கையில் பணமாக வருமா, தனமாக வருமாங்கிறவங்களுக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். கவர்மெண்டாலும் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா கண்டிப்பாக நடக்கும். கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சியில் நீங்கள் இவ்வளவு நன்மைகள் இருந்தால் கூட எந்தெந்த விஷயத்துல எல்லாம் கவனமாக இருக்கணும், அதான் மெயினாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன். ஏன்னா ஆறாம் இடத்துல உங்களுக்கு கேது இருக்கார். ஆறாம் இடம் உடலில் இனம் காண முடியாத வியாதிகள். ஸோ உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஹெல்த் கண்டிஷனில் ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கு கட்டுப்படாத பிரச்சனைகள், நோய்கள் ஏற்பட்டு விலகும். அதன் காரணமாக விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் 9 இருக்கு. ஒன்று உங்களுக்கு இருக்கு, அல்லது உங்களுடைய கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யாருக்கா ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், வைத்திய செலவுகள் இருக்கு. இந்த காலங்களில் உங்களுடைய மன வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. கணவன் மனைவி செப்பரேஷன் பிரிவு இருக்கு. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு சீக்கிரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சியில உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு.
அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் நீங்கள் உடல் விஷயத்தில் மட்டுமல்ல எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்தில் நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு, அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இதே மாதிரி தான் உங்களுடைய மூத்த சகோதரர் இருந்தாலும் சரி, சகோதரர் இருந்தாலும் சரி, அவர்களை விட்டு உங்களுக்கு பிரச்சனை, அவர்களாலே உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்கள் லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. குறிப்பாக லிஃப்டில் போகிறது, எலிவேட்டர்ஸில் போகிறது, எஸ்கலேட்டரில் போகிறது, இதில் அத்தனையிலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் ஒரு பக்கம் நன்மை, ஒரு பக்கம் சுமாரான பலன். ஸோ அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எல்லா விதமான உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுங்க. இல்லைன்னா உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. இதே தான் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்திலையும் நீங்கள் இந்த பயிற்சி முழுவதுமே கவனமாக இருக்கணும். இந்த பயிற்சியில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் உங்களுக்கு சுமாராக இருக்குது. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் உண்டு. பட் அதே சமயத்தில் பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பில் மெயின்டைன் பண்ணுங்க. இதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்குது. இந்த பயிற்சியில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைச்சாலும் கூட நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்குமா அப்படிங்கிறது இல்லை. ஆக எல்லாத்துக்குமே பெரிய லெவலில் போராட்டங்கள் என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த காலங்களில் உங்களுடைய மன வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன, முதலே நான் சொன்னதான் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிஸ்னஸில் உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருந்தால் கூட உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை என்பது இருக்கு. நீங்கள் நல்ல வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, அல்லது இப்போ பிஸ்னஸ் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அல்லது நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணாலும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்கள் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிங்க. குறிப்பாக உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே இந்த பயிற்சியில் ரொம்ப முக்கியம். நீங்கள் கிடைச்ச வேலையை சந்தோஷமாக பாருங்கள். உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா அடக்கி வாசிங்க. இதுவும் இந்த பயிற்சியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது. அப்படி இருந்தாலே மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம் அல்லது கணவனுடைய உடல் ஆரோக்கியம் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த பயிற்சியில் உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. முயற்சிகள் மறுபடியும் மறுபடியும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் பெரிய லெவலில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் கொஞ்சம் தெய்வம் விலக வேண்டிய காலகட்டங்கள் பெரிய லெவலில் இருக்குது. ஆக இந்த பயிற்சியில் உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் பிரதானமாக வழிபட்டு வாங்க. ஸோ இந்த காலங்களில் உங்களுக்கு பணம், பொருள், தனம் இருந்தாலும் எதுலையாவது நீங்கள் முதலீடு பண்ணுறது ரொம்ப நல்லது. எவ்வளோ பணம் வந்தாலும் அதற்கு தகுந்த செலவினங்கள் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த காலங்களில் குடும்பத்தில் ஒரு புது வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த பயிற்சியில் நீங்கள் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. குறிப்பாக விநாயகர் பெருமானை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்க. இது உங்கள் பிஸ்னஸை பெரிய லெவலில் கொண்டு செலுத்தும். உங்களுடைய பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறது நல்லா இருக்கும். கணவன் மனைவி உறவு, உடல் ஆரோக்கியம், இது அத்தனையுமே தெய்வ வழிபாட்டால் நீங்கள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.